வணக்கம். இது Vadali Mediaவின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் பங்கேற்க தடையா? பிரதமரால் எழுந்துள்ள சர்ச்சை. பாலியல் வன்கொடுமைகளை சகித்துக் கொள்ள முடியுமா? பெண்களை கௌரவமாக வாழ விடுங்கள், யாழில் போராட்டம். யாழில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும், கடற்றொழில் அமைச்சர் நம்பிக்கை. உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு ரஷ்யா நிபந்தனைகளை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகமான ராய்ட்டர் தெரிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை பங்கேற்க அனுமதிக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்திய தனது முந்தைய அறிக்கையிலிருந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பின்வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய பிரதமர் அதுபோன்று எந்த விதியும் விதிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
கல்வி அமைச்சராக பிரதமர் விதித்ததாக கூறப்படும் தடை இருந்த போதிலும் அரச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க கேள்வி எழுப்பிய போதே ஹரணி தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். இத்தகைய தடை எதுவும் இல்லை எனவும் முன்னர் தாம் வெளியிட்ட கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டுள்ளனர் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிரான கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று யாழில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வெள்ளமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயற்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் துணைப்பொருளில் மக்கள் கவனஈர்ப்பு செயல்வாதம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்ட பேரணியானது தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்று மகஜர் கையளிப்புடன் நிறைவு பெற்றது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல் அலுவலகத்திற்கு வருகை தந்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரும் வருகை தந்திருந்தனர்.
வணக்கம். இன்று நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். நாளை காலையில் நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இன்று எங்களுக்கு தெரிகின்றது ஒரு விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் கடந்த பொது தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் பொழுது எங்களை முதலாவது கட்சியாக நியமித்திருக்கின்றார்கள். அதற்கு மீண்டும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உள்ளூராட்சி சபைகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதுவும் ஒரு முக்கியமான நிறுவனமாகும். அதாவது தொட்டில் முதல் சுடுகாடு வரைக்கும் செல்லுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும், சிறுவர் பராமரிப்பு நிலையங்களா அல்லது தாய்சேய் நலன் பொது சங்கங்களா அல்லது பெண்கள் அமைப்பா, விளையாட்டு கழகங்களா அல்லது அனைத்தையுமே செய்கின்ற நிறுவனங்களே வேறு எதுவுமல்ல உள்ளூராட்சி சபைகளாகும். அப்போ அந்த சபைகளுக்கு நாங்கள் கேட்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம், அவைகளை மிகவும் வினைத்திறன் மிக்கதாக கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அவைகளிலும் இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த அதிகார துஷ்பிரயோக பிடியிலிருந்து மீட்கின்ற தேவை இருக்கின்றது.
அம்பாந்தோட்டை அங்குனு ஹொலபலச அபேபேசகரம்ஹம வீதியில் கிரிய கொடல்ல சந்தியில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் ஒரு இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இளைஞனின் சடலம் இன்று வியாழக்கிழமை காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த இளைஞர் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் இவர் 23 வயதுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இளைஞனின் சடலத்திற்கு அருகே மோட்டார் சைக்கிள் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணுகொல பெல்லச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளர்களில் 5 உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் தரவுகளின்படி நாட்டில் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்குள்ளானவர்கள் 2,13,448 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அதே ஆண்டில் 1626 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. 2023 2024 ஆண்டில் டயாலிசிஸ் எனப்படும் கூழ்ம பிரிவு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை 6582 காணப்பட்டது. மேலும் சிறுநீரக மாற்று சிகிச்சை நோயாளர்களின் எண்ணிக்கை சுமார் 300 இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான சிறுநீரக நோயாளிகள் பதிவாகியுள்ளனர்.
இத்தகைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 2006ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது.
அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 34 வயது சந்தேக நபர் நேற்றிரவு அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சந்தேக நபர் நேற்று காலை கல்வேன ஹெலபதுகம பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நபர் தொடர்பான பல உண்மைகளை கெலேனவ போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவர் சிறையில் இருந்து பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மட்டுமே இருந்தது தனக்கு தெரிய வந்ததாக ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்துபவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. நடைபெற்று வரும் விசாரணைகளில் சந்தேக நபர் அப்பகுதியில் உள்ள பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடி இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியலின் பெயர் உள்ள ஒருவர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் விரிவான விசாரணைகளை நடத்தி இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு ரஷ்யா நிபந்தனைகளை விதித்துள்ளதாக ராய்ட்டர் தெரிவித்துள்ளது. இந்த விடயங்கள் குறித்து நன்கறிந்த இருவர் இதனை ராய்ட்டருக்கு தெரிவித்துள்ளனர்.
ரஷ்யா பரந்துபட்ட நிபந்தனைகளை முன்வைத்து இந்த நிபந்தனைகள் ரஷ்யா முன்னர் முன்வைத்த நிபந்தனைகள் போன்றவை என இந்த விடயங்கள் குறித்து நன்கறிந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனிற்கு நேட்டோவில் உறுப்புரிமையை வழங்கக்கூடாது, உக்ரைனின் உலக நாடுகளின் படைகளை நிறுத்தக்கூடாது, கிரிமியாவுக்கு 4 மாகாணங்களுக்கும் ரஷ்யாவிற்கும் சொந்தமானது என்ற புட்டினின் வேண்டுகோளை உலக நாடுகள் ஏற்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை ரஷ்யா கடந்த காலங்களில் விதித்திருந்தது. இதேவேளை உக்ரைன் போருக்கு அடிப்படை காரணங்களான நேட்டோவின் கிழக்கு நோக்கி விஸ்தரிப்பு குறித்தும் சமீப காலமாக ரஷ்யா சுட்டிக்காட்டி வந்துள்ளது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.